எத்தனையோ சாமி படங்கள் வந்திருக்கு. திருமால் மகிமை, திருவிளையாடல், அகத்தியர், கந்தன் கருணை, ஸ்ரீவல்லி, இத்தனை சாமி படங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த படங்களை பார்த்து ஐயோ இந்த படத்துல முஸ்லீம் வெறுப்பு இருக்கு, முஸ்லீம் எதிர்ப்பு இருக்குன்னு நம்ம நினைச்சதே கிடையாது. அதை முஸ்லீம்களும் ரசிச்சாங்க. திருவிளையாடல் படத்தை பார்க்காத முஸ்லீம்கள் இருப்பாங்களா? கடவுள் மறுப்பாளர்கள் யாராவது திருவிளையாடல் படத்தை எதிர்த்து பார்த்துருக்கீங்களா? ரசிச்சு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அது சிவன் கதையை சொல்லுது, முருகன் கதையை சொல்லுதுங்கிறத தாண்டி படம் சுவாரஸ்யமா இருக்கு, எந்த வன்மமும் இல்லை. ஔவையார் வந்து முருகனுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, அதெல்லாம் மக்கள் ரசிக்கிறான். பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா, நக்கீரா நெற்றிக்கண் திறப்பினும், இந்த மாதிரி அந்த படத்தினுடைய கருத்துக்களை ரசிச்சாங்க. இப்போ திருவிளையாடலாம் எடுத்தீங்கன்னா அதுல மதவாத கருத்துக்கள் எதுவுமே இருக்காது. அதிகமாக பிள்ளை பெறக்கூடாது, இந்த பாவிக்கு நாள் முழுக்க இப்போ கர்ப்பிணி வேஷமான அந்த பாட்டு வரும், பார்த்தா பசுமரன் பாட்டு ஒன்று உண்டு. அப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வட்டி வாங்கக்கூடாது, ஏழை ஏழையாவே இருக்கிறான், பணக்காரன் கொள்ளையடிக்கிறான், வட்டி கடைக்காரன் நல்லா இருக்கிறான், இவ்வளோ கருத்துக்களை திருவிளையாடல்லாம் அந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க.